முத்துவேல் சக்திவேல்னு இவங்க எல்லாருமே லாயர் வச்சு பேசுகிறப்போ அங்கே வந்திருக்க இங்கே மீனாவோடைய அப்பாவும் போயிட்டு பேசவும் செய்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பொண்ணு வந்து என்ன இங்கே சொல்லுதோ அதை வச்சு தான் இவங்க கேஸே நடத்த முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதுமே ஆமாம் இப்போ அவங்க எங்கன்னு சொல்லி கேட்க என்ன தெரியல, இங்கே இந்த போலீஸ் ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்காக போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க பேசும்போது அதை கேட்டதும் இங்கே மீனோடைய அப்பா மீனா கிட்ட போய் சொல்ல, நிச்சயமாக தங்கமயில் அக்கா இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, அவங்கள பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும் போதே ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு போலீஸ் வந்துட்டு நேராக ஸ்டேஷனுக்கு வரவும் செய்கிறாங்க. மேடம்னு சொல்லிட்டு கூப்பிடும் போது வாங்க என்ன சொன்னாங்க, அந்த பொண்ணுகிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டீங்களா, அவங்க அம்மா சொன்னது போல தானே சொன்னாங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் மேடம், அதில் எதுவுமே இங்கே மாற்று கருத்து இல்லை, அந்த பொண்ணு ரொம்ப உடம்புக்கு முடியாமல் மனசும் சரியில்லாமல் இருக்கதை என் கண்ணால் பார்த்தேன், அந்த பொண்ணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து சைனும் பண்ணிட்டாங்க, வரதட்சணை கொடுமை பண்ணினதாகவும் வேலைக்கு போக சொல்லி வற்புறுத்தியதாகவும் அதனால தான் தன்னுடைய கரு கலைஞ்சதாகவும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அவங்க இப்போ முன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்ன சார் அடிக்கடி என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ இதுக்கு என்ன சார் பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க எங்கள் இன்ஸ்பெக்டரும். என்ன மேடம் சொல்றீங்கன்னு அந்த நின்றுட்டு இருக்க அத்தனை குடும்பம் அந்த மொத்த பெருமை அதிர்ந்து போயிட்டு பார்க்க அவங்க எல்லாருமே உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட நியூஸ் எங்கள் சேனலில் வந்திருக்கோம், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அதையும் தாண்டி வரதட்சணை கேட்டு ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருக்கீங்க, டார்ச்சர் பண்ணிருக்கீங்க, அவள் வயிற்றுல வளர்ற குழந்தை இங்கே அழியிற நிலமையில நீங்கள் அந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துருக்கீங்க, அப்படி இருக்க பட்சத்தில் உங்கள் எல்லார் மேலேயும் நான் கேஸ் போடத்தான் போகிறேன், ஸோ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி நான் வைக்க தான் போகிறேன், அத்தனை பேராலையும் இனி வெளியே போகவே முடியாது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லி கேட்ட எங்கள் பாண்டியன் அதிர்ந்து போய் கண் கலங்குறாங்க. முக்கியமாக இங்கே நின்றுட்டு இருக்க கோமதியும் கலங்கி நிற்க, அங்கே நின்றுட்டு இருக்க சக்திவேல், முத்துவேல், அப்புறம் மீனாவுடைய அப்பா, மீனா எல்லாமே பக்கத்தில் வந்து என்ன மேடம் இது, எந்த பக்கம் உண்மை இருக்குன்னு கூட தெரியாமல் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறீங்க, எனக்கு இது எல்லாமே தெரியும், அத்தனையும் பொய் மேடம், நான் அந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமக தான் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா, ஒன்றை வேணா அந்த வீட்டில் நல்ல மாதிரியாக நடத்திருக்கலாம், அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, அந்த பொண்ணு இப்போ கஷ்டப்படுறதுக்கு இந்த குடும்பத்தில் இருக்க இத்தனை பேரும் காரணம்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்கவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு அந்த பொண்ணும் சரின்னு சொல்லியிருக்கு, இதுக்கு மேலே என்னம்மா பண்ண முடியும், கம்ப்ளைண்ட் நான் எடுத்துக்கிறது தானே சரியா இருக்கும், எல்லாரும் எதுவும் பேசாம அமைதியா போய் உட்காருங்க அப்படின்னு சொல்ல மீனா கெஞ்சுறாங்க. மேடம் இதுக்கு வேற வழி இல்லையான்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை சார் இது டொமஸ்டிக் வயலன்ஸ், இந்த மாதிரியான கேஸ் எல்லாம் வந்துட்டு நேராக கோர்ட்டுக்கு தான் போகும், அதனால இந்த விஷயத்துல நீங்க எதை பத்தியும் யோசிக்காம தலையிடாம இருங்க சார் அப்படின்ற மாதிரி அங்க முத்துவேல் சக்திவேலை பார்த்து பேச, முத்துவேலும் சக்திவேலும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துக்கவும் செய்றாங்க. அங்க நின்றுட்டு இருக்க ராஜி அரசின்னு எல்லாமே பார்க்கவும் செய்றாங்க. அந்த நிலைமையில மீனா வந்துட்டு மேடம் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக, மேடம் எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, நிச்சயமா இவங்க மேல தப்பு இல்லைன்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா பண்ண போறேன், அந்த பொண்ணை போய் பார்த்து கையில காலில் விழுந்து கேஸை வாபஸ் வாங்கலான்னு இருக்கேன்னு சொல்லி கேட்க, மேடம் ப்ளீஸ் மேடம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அந்த பொண்ணை கேஸை வாபஸ் வாங்கினா அதுக்கு பிறகு யோசிக்கலான்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போயிடுறாங்க.
மீனா கிட்ட அங்கே நின்றுட்டு இருக்க பழனிவேல், இப்போ என்னப்பா பண்ண போகிறோம்? என்ன மீனா, இப்படிப்பட்ட ஒரு கேஸை அந்த பிள்ளையால் எப்படி கொடுக்க முடிஞ்சது? இந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரையும் பற்றி அந்த பிள்ளைக்கு தெரியும்ல, இப்படி தான் இந்த மனசு வந்துச்சோ தெரியல, சரவணன்லேருந்து எல்லாரையும் காயப்படுற அளவுக்கு இவ்வளோ பெரிய கேஸை கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்கே எங்கள் தங்கமயிலுடைய அம்மாவும் அப்பாவும் ஸ்டேஷனுக்கு வராங்க. இதை பார்த்ததும் மீனாவுக்கு ரொம்ப கோவம் வருது. நேராக என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, எப்படிங்க உங்களால் இப்படிலாம் நடந்துக்க முடிஞ்சது, எதுக்கு இந்த மாதிரியான கேஸை கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு மீனா கோவத்தில் கத்த, பாருமா, உனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என் பொண்ணோட வாழ்க்கையை சரி பண்ண நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த வீட்டில் இருக்கவங்க என் பொண்ணை அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லட்டும், நாங்களே கொடுத்த கேஸை இப்போவே வாபஸ் வாங்குறோம் அப்படின்னு பாக்கியம் தெனாவட்டா பேச, இதெல்லாம் கேட்டுட்டு மீனாவும் அப்போ நீங்கள் அவமானப்படுத்தினதுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டீங்க, இப்போ இவ்வளோ இந்த குடும்பத்தை மொத்தத்தையும் உள்ள தூக்கியாந்து உட்கார வச்சது எல்லாமே சரின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஆமா என் பொண்ணு வாழ்க்கையை சரி பண்ண நான் என்ன செய்யணும் அதை தான் செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்ல முத்துவேலும் சக்திவேலும் கோவப்பட்டு பாக்கியத்தை திட்டவும் செய்கிறாங்க. இங்கே பார், நாங்கெல்லாம் யாருன்னு தெரியுதுலன்னு சொல்ல, நீங்க யாரு முதல்ல? இத்தனை வருஷமா இங்க இந்த குடும்பத்தை ஒதுக்கி வச்சவங்க தானே நீங்க, இப்போ என்னமா புதுசா இங்க வந்து ஸ்டேஷன்ல நின்றுட்டு இருக்கீங்க, உங்க வேலையை மட்டும் நீங்க பார்த்தா போதும் அப்படின்னு பாக்கியம் அவங்க ரெண்டு பேருமே பேச பாத்தீங்களான்னு, எம்புட்டு திமிரு பாத்தீங்களான்னு இந்த பொம்பளைக்கு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, விடுடா அப்படின்னு சொல்றாங்க. உன்னால கேஸை வாபஸ் வாங்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க முத்துவேலும். என் பொண்ணு அந்த வீட்டுக்கு வாழ வரணும், அந்த வீட்டில் இருக்கவங்க என் பொண்ணை ஏற்றுக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கேஸை என்னால் வாபஸ் வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மீனா அதிர்ந்து போக அங்கே நின்றுட்டு இருக்க கோமதி கூட, இல்லடி மீனா, என்னால் இல்லை இவராலேயோ இங்கே அரசியோ ராஜியோ கஷ்டப்பட்டு இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு கோமதி சொல்ல, ஆமாப்பா அவ எங்கள் வீட்டுக்கு வந்து தொலைணும், அதுக்காக தானே இந்த நாடகமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இருந்துட்டு போகட்டும்பா, அவ அங்கேயே வரட்டும் அப்படின்னு சொல்ல, என்ன மாமா இன்னைக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்க இவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றணுன்றதுக்காக உங்க வாழ்க்கையை நீங்க கெடுத்துக்க போறீங்களா? தங்கமயில் அக்கா மேல தப்பு இல்லை, தங்கமயில் அக்காவை பேச சொன்னாங்களே, இவங்க ரெண்டு பேர் மேலதான் அந்த தப்பு இருக்கு. தங்கமயில் அக்காவும் இது குழந்தையா இருந்ததுக்கு மேல அதுக்கு மேல பெரிய தப்பை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் பொறுமையா இருக்கணும்னு எந்த அவசியமும் எனக்கோ இல்லை ராஜிக்கோ கிடையாது அப்படின்னு சொல்ல பாக்கியம் ஒரு மாதிரி திணறி போறாங்க. இங்க பாருமா மீனா, என் பொண்ணு அந்த வீட்டுக்கு கொண்டு வரணும்னு நான் படாத பாடுபட்டுட்டு இருக்கேன், தேவையில்லாம ஏதாவது பேசி கொலைப்படி ஏற்படுத்தாத அப்படின்னு சொல்ல, நான் எந்தவித கொலைப்படியும் ஏற்படுத்தலை, ஆனால் நீங்கள் சொன்ன பொய்ய இவங்க ஏற்றுக்கிட்டு நாளை பின்ன அவங்க கடையில் போய் வேலை பார்க்க முடியுமா? வர்றவங்க போகிறவங்கன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க. இந்த தப்பை ஏற்றுக்கிட்டு அவங்க இருக்கணும். உங்கள் பொண்ணு எந்த கஷ்டமும் இல்லாமல் அந்த வீட்டில் வந்து வாழணும். அதுக்கு நீங்கள் எந்த எல்லைக்கும் போவீங்கன்னா அப்போ நானும் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஏன் இல்லை மீனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிடுறாங்க கோமதி. காதில் வாங்காத மீனா இடத்த விட்டு வெளியே போயிடுறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க நேரம் கொஞ்ச நேரம் தான். அவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி எல்லாரையும் கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு முன்னாடி என் பொண்ணை ஏற்றுக்கிட்டு அந்த வீட்டில் வாழ வைக்கிறேன்னு சொல்லுங்க. இப்போவே நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு பாக்கியம் தென்னாவட்டா நின்றுட்டு இருக்காங்க. அங்கே நிற்கிற முத்துவேலும் சக்திவேலும் இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா, அவங்கள எல்லாரையும் ஜாமீன்லையாவது வெளியே எடுக்க முடியுமா என்ன ஏதுன்னு நாங்கள் பேசி பார்க்குறோம்னு சொல்லிட்டு மேடம் கிட்ட பேச உள்ளே போயிடுறாங்க.
இங்கே பழனிவேல் எல்லாருக்கும் ஆறுதலும் தைரியமும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் மீனா கொஞ்ச நேரத்தில் ரிட்டன் வராங்க. என்னடி எங்கடி போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அத்தை நம்ம குடும்பத்து மேலே இருந்த இவ்வளோ பெரிய பழிய ஒரு மருமகளா நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. என்னாச்சுப்பா மீனா அப்படின்னு சொல்லி கேட்க, இனி ஒரு நிமிஷம் கூட நீங்கள் இங்கே இருக்க முடியாது, உங்கள் மேலே போட்ட கம்ப்ளைண்ட் எல்லாமே பொய்யான கம்ப்ளைண்ட்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அக்கா அப்படின்னு ராஜி பார்க்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஸ்டேஷனில் உள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா முத்துவேல் கிட்டையும் சக்திவேல் கிட்டையும். அங்கே போயிட்டு அந்த மேடமை கூப்பிடுறாங்க. என்னம்மா என்ன விஷயம், என்ன அந்த பொண்ணுக்கிட்ட போய் பார்த்து பேசுனியா, அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு, கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குறேன்னு அப்படி ஏதாவது சொல்லிச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் பார்க்க போனது தங்கமயில் அக்காவை கிடையாது அப்படின்னு சொல்ல, வேற யாரடி பார்க்க போனேன்னு அங்கே கோமதி கேட்க, மேடம் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வரது யாருன்னு பார்த்தா இங்கே தங்கமயிலுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா டாக்டர் தான் வராங்க. வந்தவுடனே இவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்க, மேடம் இவங்க தான் எங்கள் தங்கமயில் அக்காவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு நினச்சி நாங்கள் எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு தான் இருந்தோம். அந்த ப்ரெக்னெண்ட்டை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போன டாக்டரே இவங்க தான். இவங்க தான் அதை கன்ஃபார்ம் பண்ணவும் செஞ்சாங்க. சொல்லுங்க டாக்டர் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க டாக்டர் விஷயத்த சொல்கிறாங்க. ஆமாம் மேடம் அன்னைக்கு இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஐயோ என் பொண்ணு வாழ்க்கையை இப்படி சீரழிக்க இப்படி பொய்யா என்ன பொய் பொய்யா கட்டிட்டு இருக்காளே அப்படின்னு இங்கே ஒரு பக்கம் பாக்கியம் அழுக, மேடம் இவங்க இப்படியெல்லாம் ட்ராமா பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் போன டேட்டில் அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு அங்கே அவங்க ரூம்லேயே வந்துட்டு கேமரா ஃபிட் பண்ணியிருப்பாங்களே அதையே நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டாக்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்த கேமரா ரெக்கார்டு எல்லாத்தையும் எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்து தான் இங்கே போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ் கேட்க, அதுக்கு இங்கே டாக்டரும் சொல்கிறாங்க, இல்லை மேடம் அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, அவங்க வரும்போதே நார்மல் செக்கப் தான் வந்தாங்க, அவங்க வரும்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமா இல்லையான்னு செக்கப் பண்ணிட்டு போகிறதுக்காக தான் வந்தாங்க. பட் அது ஃபால்ஸ் ப்ரெக்னென்சி டெஸ்ட்டுன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு அதை சொல்லி அனுப்பினேன், அவங்க ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை மேடம் அப்படின்னு சொல்ல இதை கன்ஃபார்மாக பண்ணிக்கிறாங்க. என்னம்மா நீ ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது என் பொண்ணை அந்த அளவுக்கு வீட்டில் வேலை வாங்கி தான் அவள் வயிற்றுல இருந்த குழந்தைய அபார்ஷன் ஆனிச்சுன்னு சொல்கிறேன், ஆனால் உன் பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லைன்னு இந்த டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, அது வந்து மேடம்னு சொல்லிட்டு நிற்கவும் செய்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்குது மேடம், இவங்க கூட படிக்க சொல்லி வேலைக்கு போக சொல்லி இங்கே கட்டாயப்படுத்தினதா சொன்னாங்கல்ல, எங்களுக்கு அவங்க படித்த படிப்பு என்னன்னே தெரியாது, MA படிச்சிருக்கேன்னு சொல்லி தான் இங்கே சரவணன் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதை நம்பிக்கிட்டு தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்க படிச்சுட்டு எதுக்குமா வீட்டில் இருக்கணும்னு எங்கள் மாமாவே அவர் ஏற்பாட்டில் ஒரு ஸ்கூலில் வேலை வாங்கி கொடுத்தாரு. சர்டிஃபிகேட்லாம் தொலைஞ்சு போச்சு அப்படின்றதுக்காக வேறு வழி இல்லாமல் இப்போ திருப்பி தர அப்போ திருப்பி தரேன்னு அந்த ஸ்கூலில் போய் ஒரு வாரத்துக்கு மேலே வேலையே பார்க்கல. அந்த சார் கூட வந்திருக்காரு, அதுவும் எங்கள் மாமாவுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்னு சொல்லிட்டு மீனா அவரையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அந்த பொண்ணுகிட்ட கேட்கும் போதெல்லாம் நான் தரேன் தரேன்னு சொன்னதை தவிர நான் தரவே இல்லை, கடைசியில் ஸ்கூல்லேருந்து வேலையை விட்டு நிற்கவும் செஞ்சிடுச்சு அப்படின்னு அவரும் உண்மையை சொல்லிட்டு சொல்லவும் செய்கிறாங்க.
அதுக்கப்புறம் தான் போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உடனே இங்கே கான்ஸ்டபிள் கிட்ட சொல்லி அந்த பொண்ணை போய் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. தங்கமயில வீட்டுக்கு போயிட்டு அவங்க இருக்கவங்க கூட்டிகிட்டு வரவும் செய்ய இங்கே ஸ்டேஷனுக்கு வந்த தங்கமயில் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. என்னம்மா நீ கொடுத்த கம்ப்ளைண்ட் முழுக்க பொய்ன்னு இப்போ தானே தெரிய வந்திருக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இல்லாத நீ எப்படிம்மா அபார்ஷன் ஆயிருக்கும், உண்மையை சொல்ல போறியா இல்லை உன்னை உள்ளே தூக்கி வச்சு முட்டிக்கு முட்டி தட்டணுமான்னு சொல்லி மிரட்டவும் செய்ய எல்லாரையும் என்னை மன்னிச்சிருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு அழுகுறாங்க. எங்கள் தங்கமயிலும் இவளை மட்டும் நம்பவே நம்பாதீங்க மேடம், இப்படி அழுது அழுதுதான் என் பையனை என் குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டே இருக்கான், இதுக்கப்புறம் இவளுக்கும் என் பையனுக்கும் எந்த தொடர்பு இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பினோம், அந்த கோவத்தில் தான் மேடம் இவங்க அம்மா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கோமதி சொல்ல இதெல்லாம் கேட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டரும் அங்கே நின்றுட்டு இருக்க பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் தங்கமயிலை பார்த்து முறைக்கவும் செய்கிறது மட்டும் இல்லாமல் இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படின்னு கோவத்தில் கத்தவும் செய்கிறாங்க. தங்கமயில் ரொம்ப அழுகுறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா, என் வாழ்க்கையை சரி பண்ற சரி பண்றேன்னு சொல்லி உன்னுடைய சுயநலத்துக்காக என் மொத்த வாழ்க்கையை முடிச்சு விட்டுட்டல, மீனா அன்னைக்கே வந்து சொல்லிட்டு போனால கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தாதான் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்னு அவங்க சொல்றதை கேட்டிருந்திருக்கலாம்ல, மீனா சொல்றதை கேட்காம நான் சொல்றதை கேட்காம இப்ப உன் நினைப்புக்கு என்ன ஆட வச்சு இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டு வந்து விட்டுட்டல, என்ன அந்த வீட்டுக்கு நான் வரக்கூடாது அவ்வளவுதானே, அந்த வீட்டு பக்கமே வர முடியாத அளவுக்கு தானே இந்த ஸ்டேஷன்ல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கேன், போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு இன்னைக்கு மொத்த குடும்பமும் சேர்ந்து அனுபவிக்கிறோம், இன்னைக்கு என்னால சுடர் வாழ்க்கை போகல, உன்னாலையும் இவராலையும் தான் இன்னைக்கு சுடர் வாழ்க்கை போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்க தங்கமயில் அழுக, இங்க பாருங்கம்மா அமைதியா இருங்க, இதுக்கப்புறம் ஏதாவது சத்தம் வந்துச்சு அப்புறம் தோலை உரிச்சிருவேன்னு அங்க இருக்க கான்ஸ்டபிள் திட்டுறாங்க. பொய் கம்ப்ளைண்டா கொடுக்குற பொய் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்கே நின்றுட்டு இருக்க அத்தனை பேரையும் சாரி சார், நீங்கள் உங்கள் ஃபேமிலியை கூட்டிகிட்டு கிளம்புங்க, உங்கள் பக்கம் இருக்க நியாயத்தை நான் ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேட்டிருந்திருக்கலாம், தவறுதான் சார், ஆனால் என்ன பண்ணுறது, சாட்சி ஆதாரம் இது எதுவுமே இல்லாமல் நம்ப முடியாதே, அப்படிப்பட்ட டொமஸ்டிக் வயலன்ஸ் தானே நம்ம நாட்டில் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு, அதனால தான் சார் நானும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல மேடம் சொல்லிட்டு இங்கே ராஜி மீனா தான் பசங்கன்னு மனைவின்னு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு பாண்டியன் வெளியே போகிறாங்க. அங்கே தனக்காக வந்து பேசின முத்துவேலையும் சக்திவேலையும் பார்த்துட்டே நிற்கிறாங்க. முதல்ல கிளம்புங்க, இனி ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க வேண்டாம்னு முத்துவேல் சொல்கிறாங்க. இங்கே தான் அப்பா தனக்காக வந்து நின்று நினச்சி சக்தி எங்கள் ராஜி குடும்பத்தில் இருக்க எல்லாருமே சந்தோஷப்படவும் செய்கிறாங்க. மீனா இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்வான்னு கனவுல கூட நினச்சி பார்க்கல, இல்லைன்னா அவ பேர்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவளே உள்ளே தூக்கி வச்சிருப்பேன், அவளை வெளியே விட்டதான் தப்பாக போச்சுன்னு எங்கள் சொல்லிட்டு இருக்க தம்மாவை பார்த்து முறைக்கவும் செய்கிறாங்க. எங்கள் தங்கமயிலு 3 பேரும் ஸ்டேஷனில் இருக்க எங்கள் ஸ்டேஷனில் இருந்த மொத்த குடும்பமும் வெளியே போக மொத்தத்தில் தங்கமயில் வாழ்க்கை வீணா போயிடுச்சு. எங்கள் அம்மாவாலையும் அப்பாவாலையும்.